காட் is லவ்னு சொல்றாங்களே, அது இயேசுவுக்கு மட்டும்தான் பொருந்தும். அடுத்தவனை நேசி, பகைவனையும் நேசி, எல்லாரு மேலையும் அன்பு செலுத்து, யாரா இருந்தாலும் மன்னிச்சு ஏத்துக்கோ, பாவம் செய்யாதேன்னு சொன்னது இயேசு. கரெக்டா? அதை எப்பவோ சொல்லிட்டு செத்துட்டாருன்னு சொல்றவன் இந்து, இன்னைக்கும் உயிரோட இருக்காருன்னு சொல்றவன் கிறிஸ்தவன். சொன்ன மேட்ரு கரெக்டா இல்லையா? அத மட்டும் யோசி. பேரன் நல்லவனா வளருவானா இல்லையா? அத மட்டும் பாரு. எனக்கு எப்படி இந்த ஞானோதயம்னு யோசிக்கிறியா? என் மாப்பிள்ளையோட அப்பா தான், அவரு கிறிஸ்டியனா, அவரு சொல்லிதான் தெரியும். ஒரு நாள் ஏதோ சத்தியம் சொல்றேன்னு சொல்லிட்டு என்கிட்ட இயேசுவ பத்தி நிறைய சொன்னாரு. அதுக்கு பேரு தான் சுவிசேஷம்னு சொன்னாரு. எனக்கு சுவிசேஷம் பிடிச்சதோ இல்லையோ, அதுல இருந்த விசேஷம் பிடிச்சது.